பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
Jammu காஷ்மீரில் போதைப்பொருள் கடத்தல் கும்பலுடன் தொடர்பில் இருந்த ஆறு அரசு அதிகாரிகளை பணியிலிருந்து நீக்கி அம்மாநில துணைநிலை ஆளுநர் Manoj Sinha உத்தரவிட்டுள்ளார். பாகிஸ்தானின் பின்புலத்தில் இயங்கும் சில பயங்கரவாத அமைப்புகள் இந்தியாவில் போதைப்பொருள் விநியோக நெட்வொர்க்கை விரிவுபடுத்த முயற்சித்து வருகின்றன. அவர்களை கட்டுப்படுத்த மத்திய அரசு சீரிய முயற்சி எடுத்து வருகிறது. இந்நிலையில் ஜம்மு காஷ்மீரில் ஒரு காவல்துறை அதிகாரி உட்பட ஆறு பேர் போதை கும்பலுடன் தொடர்பில் இருந்தது மற்றும் நிதி கொடுத்து உதவியதாக புகார் எழுந்தது. அவர்கள் மீதான குற்றச்சாட்டு விசாரணையில் உறுதியானது. இதையடுத்து அந்த ஆறு அரசு அதிகாரிகளை பணியிலிருந்து நீக்கி துணைநிலை கவர்னர் Manoj Sinha உத்தரவிட்டுள்ளார். அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீரில் அரசு பணிகளில் பிரிவினைவாதிகள் மற்றும் அவர்களின் ஆதரவாளர்கள் ஊடுருவுவதை தடுப்பதற்காக பணி உயர்வு பெறும் காவலர்கள் மற்றும் அரசு அதிகாரிகள் உளவுத்துறையினரிடம் இருந்து என்ஓசி சான்றிதழை பெற வேண்டும் என்பது கட்டாயமாக்கப்பட்டுள்ள நிலையில் இப்படி ஒரு சம்பவம் நடந்துள்ளது.